Hello friends, hi. என்னப்பா எவிக்ஷன் அப்டேட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எவிக்ஷன் அப்டேட்டுன்னு சொல்லவா, இல்லைனா ஒரு பொண்ணோட கேமை க்ளோஸ் பண்ணுறதுக்காக நடந்த மாஸ்டர் பிளானுன்னு சொல்லவா தெரியல. அவளோட கேமை க்ளோஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவள் கேரக்டர் அசாசினேட் பண்ணி, அவள் கேரக்டரே ஸ்பாயில் பண்ணி, அவள் இமேஜை டேமேஜ் பண்ணி டிஆர்பிக்காக அவளை சக்கையாக புழிஞ்சு வெளியில் அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறது தான். அவளை வெளியில் அனுப்புறது கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் எவிக்ட் பண்ணிக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் அவள் மட்டும்தான் தப்பு இல்லை, அந்த கமர் அந்த பாரு விஷயங்கள்னு வரும்போது அவங்க மட்டும்தான் லவ் லவ்க்காக பண்ணுறாங்க, இல்லை அவங்க மட்டும்தான் கிஸ் பண்ணிட்டாங்க, அவங்க மட்டும்தான் வந்துட்டு அடல்ட் கண்டென்ட் மாதிரி ஒரு மாதிரி ஷோ வந்து ரொம்ப எத்திக்ஸ் இல்லாமல் கொண்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி அதை சாண்ட்ராவை விட்டு பேச விட்டு அவங்கள ட்ரிகர் பண்ணி, இல்லை அந்த வீடு மொத்தமுமே பாருக்கு எதிராகவே செயல்படும் போது எந்த ஆக்ஷனுமே எடுக்காத இந்த விஜய் சேதுபதி இப்போ சாண்ட்ரா ஒரு விஷயம்னு வந்தோடனே அதுவும் அது பாரு சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே, அதுவும் அவர் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டு பண்ணதையோ அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் பண்ணதையோ எதையுமே கேள்வி கேட்காத சேதுபதி இப்போ வந்து சோஷியல் மீடியா ப்ரெஷர்னாலையும் இல்லை பெரிய இடத்துலேருந்து வர ப்ரெஷர்னாலையும் ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க, கமருதீனும் பாருவை எவிக்ட் பண்ண போகிறாங்க, இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து எவிக்ட் பண்ண போகிறாங்கன்னு என்னென்னவோ விஷயங்கள் வருது. ஆ மொத்தம் அவங்க இமேஜ் டேமேஜ் ஆக போகிறது மட்டும் உண்மை அப்படிங்கிறது தெரியுது. இல்லைன்னா இங்க வச்சு நல்ல நாலு கேள்வி நல்லா கேட்டு கேட்டு பண்ண போகிறாங்க. அது இன்னும் அந்த பொண்ணை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு தான் பண்ணோன்னா தயவுசெய்து நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்க வேணாம், ஒன்றுமே பண்ண வேணாம், நார்மல் எவிக்ஷன் மாதிரியாச்சும் பண்ணி விட்டுடுங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் கேட்க போகிறதில்ல. உங்கள் டிஆர்பிக்காக அந்த பொண்ணை வச்சு நிற்க வச்சு எல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணு கேம்க்காக அவளோட டிஆர் அவங்களோட டிஆர்பிக்காக அவளோட எல்லா விஷயங்களையும் ட்ரெயின் பண்ணி அவளுக்கு வந்து மென்டல் ப்ரெஷரை கொடுத்து, ஃபிசிக்கல் ப்ரெஷரை கொடுத்து, ஃபிசிக்கல் பெயினை கொடுத்து, மென்டல் பெயினை கொடுத்து பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல எனக்கு. இந்த ஷோ எந்த அளவுக்கு டாக்ஸிக்காக இந்த சீசன் இருந்திருக்கு, எந்த சீசன்லையுமே யாருக்குமே வராத அளவுக்கு ஒரு நெகட்டிவ் அவளுக்கு வந்திருக்கு. அதே சமயத்தில் அவள் பொட்டென்ஷியலும் போட்டிருக்கா, அவள் தப்பு செய்யலைன்னு நாங்கள் சொல்லலை. இதே ரெட் கார்டு கொடுக்கணும் சாண்ட்ரா விஷயம்னு வரும்போது ஃபஸ்ட்டு ரெட் கார்டை சபரிக்கு தான் கொடுத்துருக்கணும். அடுத்த ரெட் கார்டை இல்லை அவளை சைக்கலாஜிக்கலாக டார்ச்சர் பண்ணால் வக்ரனுக்கு கொடுத்துருக்கணும். அவன் வந்து டார்க் காமெடிங்கிற பேரில் அவ்வளோ பேசியிருக்கான், பாரு பின்னாடி அவ்வளோ பேர் அவ்வளோ பேசியிருக்காங்க, தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. இதே சாண்ட்ரா குட்டிச்சாத்தான்னு சொல்லியிருக்கா, அவள் சுபிக்ஷாவை டிவார்மிங் டேப்லெட்ஸு கொடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா, ஸ்கூபி டூபி மாதிரின்னு சொல்லியிருக்கா சுபிக்ஷாவை. இவளை பிரஜன் வந்துட்டு வந்து அந்த பஜாரின்னு சொன்னதாகட்டும், இல்லை இந்த மாதிரி ஒரு பொண்ணு தங்கச்சி எனக்கு இருந்தால் அவளை விஷ பூச்சி மருந்து வச்சு சாகடிச்சிருவேன்னு சொன்னதாகட்டும், சாண்ட்ராவும் பிரஜனும் சேர்ந்து அந்த வந்து ஒயில் கார்டு என்ட்ரியாக வந்த புதுசில் அவ்வளோ அசிங்கப்படுத்தி அவ்வளோ மனப்ப அங்கெல்லாம் எந்த கொஸ்டினுமே கேட்காத பிபி டீமும் சோஷியல் மீடியாவும் இப்போ அப்படியே பொங்கி எழுந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரஜன் சார் வெளியில் வந்து சேனல் சேனலாக போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு, சேனல் சேனலாக போய் அப்படியே கதறிட்டு இருக்காரு ஒய்ஃபுக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, அன்னைக்கு கண்ணில் அடிப்பட்ட அந்த பொண்ணு இருக்கும்போது அவங்க வீட்டாளுங்க, பாரு வீட்டாளுங்க ஒரு இடத்துல கூட வாயை திறக்கல. ரிவ்யூவர்ஸ் நாங்கள் தான் கத்திட்டு இருந்தோம், சோஷியல் மீடியாவில் கத்திட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவங்க ஃபேமிலியிலேருந்து எந்த வாய்ஸ் அவுட்டுமே யாருமே எங்கேயுமே சொல்ல, ஏன்னா அது கேம் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கேயுமே அவங்க பேசலை செய்யலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந் இவளுக்கு நடக்கும்போது இது ஆப்வியஸாக நான் பாரு செஞ்சது சரின்னு நியாயப்படுத்தவே இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி விஷயங்கள் பாருக்கு நடந்தப்போ ஏன் நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணலை? ஏன் நீங்கள் ரெட் கார்டை கொடுக்கல? ஏன் வார்னிங் கொடுக்கல? இன்றைக்கி சாண்ட்ரா கமருதீன் பேசினது தப்புன்னா சாண்ட்ரா பேசினதும் தப்பு தானே? ஏன் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் விசிபிளாக ஒன் ஹவரில் காட்டுறதை மட்டும்தான் அட்ரஸ் பண்ணுவீங்களா? ஒன் ஹவரில் காட்டாமல் லைவ்ல நிறைய விஷயங்கள் நடக்குது, பின்னாடி தப்பு தப்பாக பேசுறது, கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, கனியெல்லாம் அவ்வளோ பேசியிருக்கா பாரு. அந்த மாதிரி வந்துட்டு அவங்க அம்மா விக்ரம்லாம் வந்து அவங்க வளர்ப்பு பற்றிலாம் அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு புரியல. இப்போது பாரு மட்டும் தப்புன்னு சொல்கிற இடத்துல, இல்லை கமருதீன் பேசுனது தப்புன்னு சொல்கிற இடத்துல அவங்க ரெண்டு பேர் தப்பாகவே இருக்கட்டும். அவங்க ரெண்டு பேர் நேற்று வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயோ டெ டென்ஷன்லேயோ பண்ணதாகவே இருக்கட்டும். அந்த வீட்டில் யாருக்கு தான் ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை? அன்னைக்கு எஃப்ஜே விஷயங்கள் வரும்போது, எஃப்ஜே ஆதிரை விஷயங்கள் வரும்போது விக்ரமும் வந்துட்டு எஃப்ஜே காலை பிடிச்சி இழுத்தது நான் வந்து அந்த கேமோட இதில் பண்ணியிருப்பேன், நல்ல வேலையாக நான் பண்ணலை, பண்ணியிருந்த அந்த பொண்ணுக்கு எதாவது இருந்தால் எப்படி அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல நீங்கள் அந்த அளவுக்கு ஏன் பண்ணீங்க அக்ரெசிவான ஒரு கேள்வி கூட விஜய் சேதுபதி விக்ரம கேட்கல. இன்ஃபேக்ட் அவனுக்கு அந்த வாரம் திட்டு கிடைக்கும், குறும்படம் போடுவாங்க, மாட்டிக்கிட்டோன்னு பயந்துட்டு இருந்தவனை ஒரு வார்த்தை கூட கேட்காம, ஒரு என்ன சொல்றது, ஒரு நாசுக்கா கூட ஒரு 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 அடி அடிக்காம, ஒரு கேள்வி கேட்காம, ஒரு குற்ற உணர்ச்சி அவனுக்கு வராத அளவுக்கு அவனை அந்த அளவுக்கு வளர்த்து விட்டுட்டு, கமருதீனுமே இவ்வளோ நாளாக எந்த கேள்வியும் கேட்காம, அவன் டாக்ஸிக்காக இருந்தப்போ அவனை தப்புன்னு சொல்லாம அவனை பெரிய ஹீரோ மெட்டீரியலாக வளர்த்து வளர்த்து விட்டுட்டு, சபரியை வந்து அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்கில் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அது குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு வரணுன்றதா நீங்கள் குறும்படம் போட்டிங்களோ என்ன போட்டிங்களோ. ஆனால் ரெட் கார்டுங்கிற அளவுக்கு கூட அவனை போகாமல் இப்போ வந்து அவனை டைட்டில் வின்னர் ஆக்கணும், இல்லைனா அவனை பெஸ்ட் பிளேயராக காட்டணுன்றதுக்காக இந்த பொண்ணை அடி அடியாக அடிக்கிறது இருக்குல்ல. நான் ஃபர்ஸ்ட்ல நான் சொல்கிறேன், இவளை வில்லியாக காட்டி தான் இந்த ஷோவை கொண்டு போகணும். நீங்கள் வினோத் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற இடத்துக்கோ இல்லை உங்களுக்கு தேவையான ஆளுங்களை டாப் த்ரீ அப்படிங்கிற இடத்துக்கோ கொண்டு வரதுக்கு இந்த பொண்ணு தான் தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, இந்த பொண்ணு பண்ணது தப்புனா, அந்த கிஸ் பண்ணதாகட்டும், இல்லைனா சண்டை போட்டதாகட்டும், பேசினதாகட்டும், எதுவாமேனா அந்த பொண்ணு இருக்குது. இரிட்டேட்டிங் கேம் ஆடுது, ஆனால் கேம் ஆகுது, அக்லி கேம் ஆடுது, அடல் கண்டன் கேம் ஆடுது, என்ன வேணா இருக்கட்டும், எப்படி ஆடி இருந்தாலுமே நீங்கள் அதை எப்போ எவிக்ட் பண்ணியிருக்கணும்? அப்பெல்லாம் எவிக்ட் பண்ணாமல், இல்லை அப்போ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை டிஆர்பிக்காக உள்ளே வச்சு இப்போ வந்து அவள் இமேஜை டோட்டல் டேமேஜ் ஆக்கி அவளோட மொத்த சக்தியும் பிழிஞ்சதுக்கப்புறம் வெளில அனுப்பணுன்றது கூட விஷயம் இல்லை, அவளை அசிங்கப்படுத்தி வெளில அனுப்பணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அவளுடைய லைஃபையே டோட்டலாக ஸ்பாயில் பண்ணி வெளில அனுப்பணும்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய அநியாயம். அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நேற்று ஃபிக்ஸ் வந்துச்சு, பேனிக் அட்டாக் வந்துச்சு அப்படி இப்படிலாம் சொல்கிற சாண்ட்ரா வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க சிரிச்சுட்டே இருக்கிறது, நைட்டே சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்லாம் சொல்லும்போது எப்படி ஃபிக்ஸ் வந்துட்டு உடனே அப்படி சரியாயிட முடியும் அப்படின்லாம் வரும்போது நான் மற்ற சேனல்ஸ்க்கெல்லாம் போய் கூட அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்ப்பேன். அப்போல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு சேனலில் போட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் ஃபிக்ஸ் வரும், அந்த லேடியோ ஜென்ஸ் யாரோ போட்டிருந்தாங்க, ஃபிக்ஸ் வரும், ஃபிக்ஸ் வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக கால் கை கூட அசைக்க முடியாது, அப்படி இருக்கும் பாடி பெயின்லாம், இவ எப்படி சிரிச்சிட்டு இருக்கா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது கண்டென்ட் குயின், ட்ராமா குயின் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அதே மாதிரி சாண்ட்ராவோட நடிப்பு இப்போ மட்டும்தான் நம்ம பார்க்குறோமான்னு கேட்டால் சீக்ரெட் டாஸ்க்லேருந்து பார்க்குறோம். பிரஜன் எவிக்ட் ஆகி ஆகாமல் வெளில போய் கெமி கூட வரும்போது அப்போ பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பிரஜன் வெளில போனதுக்கப்புறம் அந்த கேட்டுக்கிட்டேயே உட்காந்து டூ வீக்ஸாக ஒரு பிளான் பண்ணது அப்பயும் பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு திவ்யா கிட்ட ஒரு கேம் ஆடினது, பிரஜன் எவிக்ட் ஆன அந்த இமீடியட் டேவே வந்து அந்த ட்ரெஸ் கபோர்டு எடுத்து வைக்க, அந்த துணி எடுத்து வைக்கும்போது திவ்யாவை அப்படி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் கத்துனது அப்படின்னு சொல்லும்போது திவ்யாவை கேரக்டர் அசாசினேட் பண்ணது அப்படின்னும் போது நேற்று பாருவையும் அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட கேம் எவ்வளோ டர்ட்டியாக, எவ்வளோ அக்லியாக, எவ்வளோ வில்லித்தனமாக, எவ்வளோ ஒரு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் எவிடன்ஸே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம்னா இதில் பப்பர ஃபேனு ரான் ராயலாக இருக்க, என்ன சொல்கிறது, ரான் ரியலாக இருக்க பாரு கேம் தான் அப்பட்டமாக தக்காளி தொக்கா மாட்டிக்கிச்சுன்னா அவள் அந்த ரா தான் கோவமோ ஆத்திரமோ அவ அந்த ஒரு அவளுக்கு தோன்ற விஷயங்களையோ அப்பட்டமாக சொல்லி அவள் மாட்டிக்கிறதோ, இல்லைனா அதை அப்படியே அந்த குழந்தைத்தனத்தை காட்டுறதோ, இல்லை அப்படியே அந்த கோவத்தை காட்டுறதோ, அப்படியே அந்த ஒரு தனக்கு இது இப்படி ஃபீல் ஆகுதுன்ற அந்த எமோஷன்ஸை காட்டுறதோ, அதை அப்படி காட்டி காட்டி மாட்டிக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறான்னா அவள் மாற்றிக்க வேண்டிய.